இந்த கழிவு நீர் வந்துச்சுனாக்கா எங்களுக்கு இங்கே 500 வீட்டு தண்ணியே போக மாட்டேங்குது சரியா.
நீர், ஹாஸ்பிட்டல் நீர் எல்லாமே வருது. ஊசி கீசி எல்லாமே அந்த அது வழியே வருது.
தூய்மை பாரத இந்தியான்னு சொல்றாங்க, அது இல்லவே இல்லை. எதுக்கு?
வருஷம் இல்லாத 50 வருஷம் இல்லாத இப்போ புதுசாக கொண்டு வரதை நாங்கள் அனுமதிக்க முடியாது.
வருது, ஊசியெல்லாம் வருது.
பண்ணாம புதுசா ஒரு சாக்கடை கொண்டு வந்தீங்கன்னா அந்த சாக்கடையை வச்சு நாங்க என்ன பண்றதுங்க? நாங்க தான் போய் அதில் படுத்துக்கணும்.
போத்தனூர் பாரதி நகர் மற்றும் நியூயார்க் அவென்யு மக்கள் சாக்கடை வடிகாலுக்கு எதிர்ப்பு, போராட்டத்தில் ஈடுபட முடிவு. சுந்தராபுரம், குறிச்சி 95, 96 மற்றும் 85வது வார்டுகளில் முறையாக வடிகால் இல்லாததால் தனியார் இடங்களில் சாக்கடை செல்வதால் மக்கள் எதிர்ப்பு. இந்த நிலையில் புதிதாக சாக்கடை கால்வாய் அமைத்திட மாநகராட்சியினர் ஈடுபடுவதை நிறுத்திட வேண்டும் என்றும், எவ்வித முன் அறிவிப்பு இல்லாமலும் சரியான திட்டம் இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் சாக்கடை நீரை கொண்டு வந்து விடுவதாக பொதுமக்கள் இன்று தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அந்த பகுதியில் திரண்ட மக்கள் மாநகராட்சி அலுவலர்களுக்கு எதிராகவும் திமுக அரசை கண்டித்தும் பதாகைகளை வைத்தனர். அத்தோடு அடுத்த கட்டமாக போராட்டத்தில் ஈடுபட முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த கழிவு நீர் வந்துச்சுனாக்கா எங்களுக்கு இங்கே 500 வீட்டு தண்ணியே போக மாட்டேங்குது சரியா. ஏன்னா அவ்வளோ வீட்டு தண்ணி 1 லட்சம் வீட்டுக்கு மேலே இருக்கு. அத்தனை தண்ணி வந்தாக்கா நாங்கள் இங்கே குடியிருக்க முடியாதுங்க சார். எங்களுக்கு சுகாதாரம் வேணும். இங்கே டிச்சு வர்றதுக்கு நீங்கள் வந்து அனுமதிக்க கூடாது. நீங்கள் அதுக்கு தான் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும்.
பெரிய பெரிய ஹோட்டலு, கழிவு நீர், ஹாஸ்பிட்டல் நீர் எல்லாமே வருது. ஊசி கீசி எல்லாமே அந்த அது வழியே வருது. அதனால பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, குழந்தைகளும் பாதிக்கிறாங்க, சுகாதாரம் இதாகுது. ரெண்டாவது எத்தனையோ ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால் 5000 வீடு இருக்குங்க. 5000 வீடுக்குமே பாதிப்பு தான். அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே இங்கே வருது. 95வது வார்டுக்கும் எல்லாத்துக்கும் பக்கம் வருதுங்க. இதனால நிலத்தடி அடியிலேருந்து வருதுங்க. குடிக்கிற தண்ணியுமே பாதிக்குது. அதனால வந்து எங்களுக்கு தண்ணியே நல்ல தண்ணியே கிடைக்கிறது இல்லை. பூராமே சுகாதாரம் இல்லாத தண்ணி தான் கிடைக்கிது. சுகாதாரம் சுகாதாரங்கிறீங்க, சுகாதாரமே இல்லை.
இப்போ எல்லா குடும்பத்தையும் எல்லா குழந்தைகளை வீட்டில் இருக்க குழந்தைகளை பாதிக்குது. டிச்சு வரக்கூடாது, நாங்கள் அதுக்கு அனுமதிக்க மாட்டோம். தண்ணி எல்லாத்தையும் எல்லா பாதிப்பும் வருது. அதனால வந்து எங்களுக்கு நாங்கள் டிச்சு விட மாட்டோம். இத்தனை வருஷம் இல்லாத 50 வருஷம் இல்லாத இப்போ புதுசாக கொண்டு வரதை நாங்கள் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க மாட்டோம்.
டிச்சு வர்றதுக்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். குழந்தைங்க வயசானவங்களுக்கெல்லாம் உடம்பு பாதிக்குங்க. அதனால கண்டிப்பாக நாங்கள் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டோங்க.
எங்க இருக்கிற சாக்கடையிலேயே தூர்வாரி கொடுக்காம இடிஞ்சு போய் சேறு சகதியுமா அப்படி
ஒரு புழுவும் பூச்சியுமா வருது, ஊசியெல்லாம் வருது.
பண்ணாம புதுசா ஒரு சாக்கடை கொண்டு வந்தீங்கன்னா அந்த சாக்கடையை வச்சு நாங்க என்ன பண்றதுங்க? நாங்க தான் போய் அதில் படுத்துக்கணும். அந்தந்த ஏரியாக்குள்ள இருக்கிற முதல்ல பிரச்சனைகளை முடிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைகளை என்னவோ அதை பாருங்க.
பாரதி நகரில் இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் டிச்சும் சரியில்லை, ரோடும் சரியில்லாமல் இருக்குது. அதெல்லாம் செஞ்சு தரேன்னு இருக்காங்க. சுந்தராபுரம் தண்ணியை சுந்தராபுரத்து வழியாகவே கொண்டு போகிறத விட்டுட்டு இந்த வழியில் எது கொண்டு வர்றாங்க? இதில் வரக்கூடாது. இதில் வந்தோம்னா இருக்கிற போரெல்லாம் கெட்டு போயிடும். டிச்சு தண்ணியும் இதில் வரக்கூடாது. சுந்தராபுரம் தண்ணியை சுந்தராபுரத்து வழியாகவே கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல், என்னால் பேச முடியல. ஒரு வாரமாக உடம்பு சரியாமல் இருக்கிறேன். துக்கானுக்கு பின்னால் ஒரு காலி இருக்கிற ரொம்ப சாக்கடையாக இருக்குதுங்க. யாரும் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. வந்து சுத்தப்படுத்த சொல்லி எப்படி நான் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க. டிச்சே வரக்கூடாது, கழிவுநீர் சாக்கடையெல்லாம் எதுவுமே வரக்கூடாது. எல்லா மக்களும் தூய்மையாக இருக்கணும். தூய்மை பாரத இந்தியான்னு சொல்கிறாங்க, அது இல்லவே இல்லை. எதுக்கு?